சாவடியின் அதிகாரத்தை
சுங்க சாவடியின் அதிகாரத்தை
எதிர்த்து போராடுவோம்.
எதிர்த்து போராடுவோம்.
அநீதி அநீதி
அநீதி அநீதி
அநீதி அநீதி
அநீதி அநீதி நிலம் கொடுத்த மக்களுக்கு அநீதி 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 அநீதி.
நிலம் கொடுத்த மக்களுக்கு அநீதி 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 அநீதி
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். போராட்டங்கள் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, போராட்டங்கள் எவ்வளோ முக்கியத்துவமானது. ஸோ பல இடத்துல தமிழக வெற்றி கழகம் சார்பாக போராட்டங்கள் நடந்துட்டுருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ எப்போவுமே சீமான் அவர்கள் பேசும்போதும் ப்ரெஸ் மீட்லலாம் நான் பார்த்துருக்கேன், நான் அங்கே போராடினேன் இங்கே போராடினேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ப்ரெஸ் மீட்டில் மட்டும்தான் போராடி இருக்காரு. ஸோ இவ்வளோ தமிழகத்தில் இவ்வளோ இடத்துல போராட்டங்கள் நடக்குதா நடக்குமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இப்போ தமிழக வெற்றி கழகம் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் அங்கே மக்களோடு சேர்ந்து அவங்க போராட்டத்தில் கலந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஏன் வெளியே வராமல் இருக்குது, இதெல்லாம் ஏன் பெருசாக ஷேர் பண்ணாமல் இருக்காங்கன்றது எனக்கு சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லை. ரீசெண்டாக எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஒரு ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் ஒரு ட்விட்டர் ஒன்று போட்டிருந்தார். அதாவது நம்ம நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பார்த்தோன்னா வியப்பாக இருந்தது, என்னடான்னு சொல்லி உள்ளே போய் சர்ச் பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தர்மபுரி தர்மபுரியில் பார்த்தீங்கன்னா பல்கோடுன்ற ஒரு வட்டம், அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சுரங்க சாவடியில் அதிக கட்டணம் வசூலிக்கிறாங்க. டோலில் பார்த்தீங்கன்னா அதிகமான பார்த்தீங்கன்னா கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு. அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிலோமீட்டருக்கு இவ்வளோ அமௌண்ட் தரணுமா, ரோடு சரியா இல்லை, அதுக்கே நாங்கள் கட்டணும்னு சொல்லி நிறைய வாட்டி பிரச்சனைகள் நடந்திருக்கு. அந்த வழியாக போகிற மக்கள்லாம் எப்போவுமே பிரச்சனை பண்ணிட்டு தான் போவாங்களாம். இது தீர்வே கிடைக்கல. ஸோ நிறைய வாட்டி சொல்லி பார்த்துட்டாங்க, எதிர்கட்சிக்கிட்டையும் ஆளுங்கட்சிக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி பார்த்துட்டாங்க. இது ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியே தெரியல. ஸோ இமீடியட்டாக நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஸோ அவங்களும் சொன்னாங்க, நாங்களும் ரொம்ப நாளாக இதை பற்றி யோசிச்சுட்டு தான் இருக்கோம், நாங்கள் எங்கள் தலைவர்கிட்ட சொல்லி இதுக்கான ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னோன்னா இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி மக்களோட சேர்ந்து அதை வந்து என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ அதை நான் சொல்கிறத விட அதை பற்றி கிளாரிட்டியான விஷயம் அங்கே இருக்கிற நிர்வாகியே போராட்டத்து காலத்தில் சொல்கிற வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு அதை பற்றி என்ன உங்கள் மைண்டில் இருக்கோ மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
அனைவருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தேசிய நெடுஞ்சாலை எனும் திட்டம் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒன்றிய அரசின் திட்டம். மக்கள் தங்கள் செல்ல நினைக்கும் இடத்திற்கு விரைந்து செல்வதற்கு கொண்டு வரப்பட்ட திட்டம். அதற்கு மேல் மக்கள் வரிப்பணத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆனால் தற்பொழுது இத்திட்டத்தின் முதன்மை குறிக்கோள் மக்களிடம் கட்டணம் வசூலிப்பதாகவே இருக்கிறது. அதை தவிர வேறொன்றும் இல்லை. தருமபுரி மாவட்டம் தடங்கம் பிரிவு சாலை முதல் புலிக்கரை வரை மக்கள் தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்த இணைப்பு சாலை இல்லாத பட்சத்தில் குறிப்பிட்ட அப்பகுதி மக்கள் எவ்வாறு தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்துவது, எவ்வாறு கட்டணம் செலுத்துவது? உடனடியாக ஒகேனக்கல் பள்ளி சோகத்தூர் மற்றும் கடகத்தூர் ஐடி அருகில் உள்ள இணைப்பு சாலையை ஏற்படுத்த வேண்டும்.
சுங்கச்சாவடி சுற்றி சுமார் நாற்பது கிராமங்கள் பாலக்கோடு பேரூராட்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் விவசாயிகள், தினக்கூலிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்தும் தூரம் சுமார் நூறு மீட்டர் மட்டுமே. அதற்கு மாதந்தோறும் பாஸ் தொகையாக முன்னூத்தி நாற்பது ரூபாய் ஏற்றுக்கொள்ள முடியாது. பாளையம்புதூர் சுங்கச்சாவடியில் ஒன்று முதல் பத்து கிலோமீட்டர் தொலைவில் வசிக்கும் மக்களின் வாகனங்களுக்கு மாதாந்திர பாஸ் தொகையாக நூத்தி ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. பதினொன்று கிலோமீட்டர் முதல் இருபது கிலோமீட்டர் உள்ள தொலைவிற்கு மக்களின் மக்களிடம் முன்னூறு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. சரக்கு வாகனங்களுக்கு பதினைந்து ரூபாய் சிறப்பு கட்டணம் அளிக்கப்படுகிறது. ஆனால் கரகதள்ளி சுங்கச்சாவடியில் அனைவருக்கும் மாதாந்திர பாஸ் தொகையாக முன்னூத்தி நாற்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டது பலத்த எதிர்ப்புக்குரிய மக்கள் விரோத செயல். ஒப்பந்தம் அடிப்படையில் தங்கள் பணம் மீட்டுவதற்கு, மக்கள் இன இன்னல் அடைவதற்கு நம் தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் இதனை அனுமதிக்காது வன்மையாக கண்டிக்கின்றோம். கரகதள்ளி சுங்கச்சாவடிக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காடு செட்டிப்பட்டி அருகில் நெடுஞ்சாலை பணிகள் இன்னும் ஐம்பது விழுக்காடு கூட முடியவில்லை. இந்த நிலையில் சுங்கச்சாவடியை நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது வரப்பட்டது ஏற்புடைய செயல் அல்ல. நெடுஞ்சாலையில் பயணிக்கும் பயணிகளின் அடிப்படை தேவையான கழிவறை வசதி கூட உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும். இதனை தமிழக வெற்றி கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அண்ணன் தாபா சிவா அவர்கள் மூலமாக கோரிக்கையாக மறைமுக கூட்டு சேர்ந்து கொண்டு தொடர்ந்து மக்கள் விரோத செயல்கள் செய்து கொண்டிருக்கும் ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுக்கு எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் வன்மையான கண்டனங்கள் மற்றும் மக்களுக்கான அரசியலை கையில் எடுத்து நம் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் வழியில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சக்தியுடன் பெரும்பான்மை ஆட்சி அமைத்து மக்களுக்கான ஆட்சியை சிறப்பாக செய்வோம் என்று உறுதியேற்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
ஸோ நீங்கள் நம்ம தோழர் பேசுகிறத கேட்டிருப்பீங்க. அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இந்த விவரம் புள்ளிகள், அதுக்கான கட்டணம் எவ்வளோ, இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி போனது தான் ஒரு வேதனைக்குரிய விஷயம். மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து போராடும் போது எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும்? நியாயமான விஷயத்தை ஒன்று கேட்குறோம், போராடுறோம், அதுக்கு நம்ம கை கோர்த்து மக்களோட மக்களாக நிற்கிறது தான் அரசாங்கம். ஸோ நம்மளை அரெஸ்ட் பண்ணது ஒரு விதத்திலையும் நான் வந்து ஆதரிக்க மாட்டேன், வன்மையாக கண்டிக்கிறேன். எங்கள் பொதுச் செயலாளரும் அவங்கள இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ட்விட்டரில் இதை இதை பற்றி வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி போஸ்ட் கூட போட்டிருந்தேன். அதை பார்த்தோம்னா தான் இது என்ன விஷயம்னு உள்ளே போய் பார்க்கணும்னு தோணுச்சு. உங்களுக்கு ஆல்மோஸ்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பல இடத்துல நம்ம நம்ம தோழர்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க. எல்லாமே நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வரேன். ஸோ அவங்க பேசின வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டு இருப்பேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆல்மோஸ்ட் இந்த கண்டென்ட் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது சரியா தவறா, இது எப்படி சால்வ் பண்ணலாம், உங்கள் மைண்டில் என்ன தோணுது? இந்த மாதிரி தமிழகத்தில் பல இடத்துல டோலில் பார்த்தீங்கன்னா அதிகமான கட்டணம் தான் வசூல் பண்ணுறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசியல் கொடி வச்சு நான் ஆளுங்கட்சி என்னை விடுங்க காசு கொடுக்காம போகிறவங்க இருக்காங்க. நிறைய அட்வொகேட்ஸ் பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காம போகிறவங்க இருக்காங்க. நிறைய போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா காசு கொடுக்காம போகிறாங்க. நிறைய அரசு அதிகாரிகள் டோலில் காசு கொடுக்காம போகிறாங்க. ஆனால் கஷ்டப்படுற ஏழை மக்கள், சிறு தொழில் பண்ணுற வியாபாரிகள், டெய்லி கூலி தொழில் பண்ணுறவங்களாம் அந்த சைடு போகணுன்னா காசு கொடுத்து போகணுமா? என்ன நியாயம் இது? ஸோ நீங்களே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஆர்ப்பாட்டம், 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 இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். கரகத அள்ளி சுங்கச்சாவடியை எதிர்த்து எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தாபா சிவா தலைமையில் ஆர்ப்பாட்டம். தமிழக வெற்றி கழகத்தின் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.